மகான்களின் வாழ்க்கையில் மகத்தான நிகழ்ச்சிகள். காவிரியைக் கடந்து திருப்பைஞ்சீலியை நோக்கிச் சென்று கொண்டிருந்தார் வாகீசரான அப்பர். பசியும் தாகமும் அவரை வாட்டின. ஆயினும் அவர் வழி நடந்தார். அப்பரின் பசியை மாற்றி அவருக்கு அமுதளிக்கத் திருவுள்ளம் கொண்டார் பரமன். நாவுக்கரசர் நடந்து வரும் வழியில் இறைவன் குளிர்நீர்ப் பொய்கை ஒன்றையும் பூங்கா ஒன்றையும் தோற்றுவித்தார். மேலும் இறைவன் அந்தணர் வடிவில் பொதி சோற்றுடன் காத்து நின்றார். அப்பர் வந்ததும் அவருக்கு உணவளித்தார். பொய்கையில் நீர் பருகிய அப்பர் சோலையில் இளைப்பாறினார். திருப்பைஞ்சீலி வரை அப்பரை வழிநடத்திச் சென்று இறைவன் மறைந்தார். அப்பர் கேளாமலேயே அவருக்கு பொதி சோறு தந்தார் ஆண்டவன். பரவையாரை மணந்து இல்வாழ்க்கை நடத்தி வந்த சுந்தரருக்கு தல யாத்திரை செல்ல விருப்பம் ஏற்பட்டது. அவர் அடியார்களுடன் புறப்பட்டார். சோழ நாட்டு வடகரைத் தலமான திருக்குருகாவூரை நோக்கி அவர் சென்று கொண்டிருந்தார். சீர்காழியில் இருந்து தென் திருமுல்லைவாயில் செல்லும் வழியில் கிழக்கே ஆறாவது கிலோமீட்டரில் வடகால் என்ற ஊரில் திருக்குருகாவூருக்கான பாதை பிரிகின்றது. வடகாலுக்கு ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இவ்வூர் உள்ளது. அவ்வழியில் சுந்தரருக்குப் பசியும் தாகமும் ஏற்பட்டன. அப்பொழுது அங்கு ஒரு நிழற்பந்தல் தெரிந்தது. அதில் ஓர் அந்தணர் தண்ணீரும் பொதிசோறும் வைத்துக் கொண்டு இருந்தார். பசியோடு சென்ற சுந்தரரிடம் அவற்றைக் கொடுத்தார் அந்தணர். சுந்தரரோடு வந்த அடியார்கள் அனைவரும் உண்ட பின்னும் அதில் உணவு இருந்தது. குளிர்ந்த நீரையும் பருகி சுந்தரரும் அடியவரும் அங்கு இளைப்பாறுகையில் உறங்கிப் போயினர். பந்தலும் வேதியரும் மறைந்து போயினர். இங்கு இதன் நினைவாக கட்டமுது தந்த விழா சித்திரை பௌர்ணமியில் நடைபெறுகிறது. அதுபோலவே திருக்கச்சூரிலும் சுந்தரர் ஆலக்கோயில் இறைவனை வழிபட்டு மதிற் புறத்தே பசியோடு அமர்ந்தபோதும் இறைவன் அவருக்காக அவ்வூரில் அடியார்கள் வீடுதோறும் சென்று உணவு பிக்ஷை பெற்று வந்து அவரை பசியாற்றுவித்தார். சுந்தரரும் இறைவனை பாமாலையால் மகிழ்வித்தார்.
அன்று ஒரு நாள் ஸ்ரீரங்கத்தில் அடைமழை. வெளியில் யாரும் தலை காட்ட முடியவில்லை. கூரத்தாழ்வான் அன்று உஞ்சவிருத்தி பிக்ஷைக்கு வெளியில் செல்ல முடியவில்லை. அன்றாட சாப்பாட்டுக்கான அரிசியை உஞ்சவிருத்தி மூலமே பெறுவது அவர் வழக்கம். நாளைக்கென்று எதையும் சேமிக்கும் பழக்கம் கிடையாது. அன்று அவரும் அவர் மனைவியும் பட்டினி. இறை வழிபாட்டில் இறைவனுக்கு அர்ப்பணிக்கவும் எதுவும் இல்லை. பட்டினியாகவே உறங்கிப் போனார் கூரத்தாழ்வார். கோயிலில் நம்பெருமாளுக்கு இரவு வழிபாடு மிக விமரிசையாக நடந்து கொண்டிருந்தது. மேள தாளங்கள் எக்காளங்கள் முழங்கிக் கொண்டு இருந்தன. அக்கார வடிசல் பாயசம் நிவேதனம் செய்தார்கள். அப்பொழுது கூரத்தாழ்வான் மனைவியார் ஆண்டாள் அம்மையார் நினைத்தார், உமது பக்தர் பட்டினியிருக்க நீர் ஆரவாரமாக அமுது செய்கிறீரே என்று நம்பெருமாளைத் தொழுதார். பெருமாள் திருச்செவிகளில் இம்முறையீடு விழுந்தது. கோயில் அதிகாரி உத்தம நம்பியின் கனவிலே தோன்றி, நம் பக்தன் கூரத்தாழ்வான் பசித்திருக்கிறார். அவருக்கு சகல மரியாதைகளோடும் நம் அரவணைப் பிரசாதம் கொண்டு கொடுக்க வேண்டும் என்று கட்டளையிட்டார் நம்பெருமாள். இரவு நேரத்தில் வாத்தியங்கள் முழங்க கோயிலில் இருந்து வருகிறார்களே என்று கூரத்தாழ்வார் விழித்தெழுந்து வாயிலில் வந்து பார்த்தார். நம்பெருமாள் பிரசாதம் வந்து சேர்ந்தது. மிகுந்த பக்தியுடன் அதனைப் பெற்று உச்சிமேல் வைத்துக் கொண்டாடினார். பிறகு ஆண்டாளுக்கும் அளித்து தாமும் உண்டார். ஆயினும் நீ ஏதேனும் நினைத்தாயோ என்று ஆண்டாளை நோக்கி வினவினார். ஆண்டாள் தான் நினைத்ததை ஒப்புக் கொண்டார். நீ இப்படிச் செய்யலாமோ என்று கூறி மனம் வருந்தினார் கூரத்தாழ்வார். அன்று அரவணை பிரசாதம் உட்கொண்டதன் பயன் கூரத்தாழ்வானுக்கு பட்டர், ஸ்ரீராம பிள்ளை என்ற இரண்டு திருக்குமாரர்கள் பிறந்தார்கள். பட்டரின் பெருமை நாடறியுமே.